Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா previous year questions. So இதில் வந்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய previous year questions. So இது வந்து பார்ட் ஃபைவ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா Centre State Relations, அதாவது மத்திய அரசு மாநில அரசு இடையேயான அந்த தொடர்புகள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மற்றும் மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கியமான பரிந்துரைகளை வழங்குபவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசு மாநில அரசுன்னு ஸோ இதுக்கு இடையேயான அந்த உறவுகளை வந்து சீர்திருத்தணும் அப்படின்றதற்காக நிறைய பரிந்துரைகளை வந்து வழங்கிய ஒரு குழு எது அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்காரியா குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஆர் எஸ் சர்க்காரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது ரஞ்சித் சிங் சர்க்காரியா அவர்களால் வந்து தலைமை ஏற்றப்பட்டு ந வழிநடத்தப்பட்ட ஒரு குழு. ஸோ இவங்க வந்து நிறைய பரிந்துரைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் என்னது, மத்திய மற்றும் மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கியமான பரிந்துரைகளை வழங்கிய குழு. அண்ட் then பூஞ்சி குழு. ஸோ இங்கே வந்து பஞ்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பூஞ்சி குழு இரண்டாயிரத்தி ஏழுல வந்து உருவாக்கப்பட்டது. அண்ட் then Rajamannar குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ராயல் குழு. ஸோ ராயல் குழுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்லிங்டன் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லிங்டன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ சர்க்காரியா குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட அரசியலமைப்பு சட்ட விதிகளில் எது மாநிலங்களுக்கு இடையிலான மற்றும் நதி பள்ளத்தாக்குகளுக்கு இடையிலான நதிநீர் ஒப்பந்தம் பற்றியது? ஸோ நதிநீர் ஒப்பந்தம் பற்றிய எந்த சட்ட விதி அப்படின்னு பார்த்தோம்னா விதி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ இதன் மூலமாக தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாநிலங்களுக்கு இடையேயான நதி அல்லது ந நதிநீருக்கான ஒப்பந்தம், பள்ளத்தாக்குகளுக்கு இடையிலான அந்த நதிநீர் ஒப்பந்தம் பற்றி குறிப்பிடக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா விதி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அண்ட் then விதி இரநூத்தி அறுபது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா யூனியன் பிரதேசங்கள், அதாவது இந்தியாவுக்கு வெளியே இல்லை யூனியன் பிரதேசங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அது தொடர்பான அதிகார வரம்புகளை வந்து குறிப்பிடக்கூடிய ஒரு விதி எது அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி அறுபது. விதி இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்றது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா பொது செயல்கள், நீதித்துறை நடவடிக்கைகள். ஸோ இதை பற்றி குறிப்பிடக்கூடியது விதி இரநூத்தி அறுபத்தி ஒன்று. விதி இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்றது மாநிலங்களுக்கு இடையேயான அந்த கவுன்சில் தொடர்பான விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விதியாக இரநூத்தி அறுபத்தி மூணு வந்து இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி விதி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராதது சேராதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு மூன்று பட்டியல் வந்து இருக்குது. என்ன பட்டியல் அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பல்வேறு துறைகள் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மத்திய பட்டியலில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு, இங்கே வந்து அறுபத்தி ஆறு, இது நாற்பத்தி ஏழு. இது வந்து ஸ்டார்டிங்கில் இந்த கவுண்டிங் வந்து இருக்கும். ஸோ அப்புறமா இந்த தொண்ணூற்றி ஏழு அப்படின்றது நூறாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அறுபத்தி ஆறுலேருந்து ஒரு ஐந்து துறைகளை என்ன பண்ணியிருப்பாங்க, பொது பட்டியலுக்கு வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ இங்கே ஐம்பத்தி ரெண்டாகவும் இங்கே வந்து அறுபத்தி ஓரு துறைகளும் வந்து ஃபைனலாக வந்து இருந்திருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மத்திய பட்டியலில் நூறு துறைகளும், மாநில பட்டியலில் அறுபத்தி ஓரு துறைகளும், பொது பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகளும் வந்து இருக்குது. ஸோ அதில் இதில் வந்து மாநில பட்டியலில் சேராதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சேராதது எது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கிய துறைமுகங்கள். ஸோ முக்கிய துறைமுகங்கள் அப்படின்றது மானிய பட்டியலில் சேராதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த விதியின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதியுதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? ஸோ பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதியுதவி அளிக்கக்கூடிய அதிகாரம் எந்த விதி அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ ஆர்டிகல் இரநூத்தி எழுபத்தி ஐந்து தான் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதியுதவி அளிக்கும் அதிகாரத்தை வந்து வழங்கியுள்ளது. அண்ட் then article இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. ஸோ இது எது தொடர்பானது அப்படின்னு பார்த்தோன்னா துணை நீதிமன்றங்கள் தொடர்பான ஒரு ஆர்டிக்கல் தான் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்டெண்ட் ஆஃப் லாஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட அந்த சட்டங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ணுறதை பற்றி சொல்கிறதா எது அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அண்ட் then article இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா எந்த ஒரு வரியையும் விதிக்கக்கூடாது, வசூலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ எந்த விதியின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதியுதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? ஆர்டிக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிகார பங்கீடு எந்த முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சம்? ஸோ அதிகார பங்கீடு, அதாவது மத்திய மாநிலங்களுக்கு இடையேயான அதிகாரங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து எந்த அரசாங்கத்தின் முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சம் தான் என்னது? அதிகார பங்கீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கிடையே இல்லை? ஸோ மத்திய மாநில அரசுகளுக்கிடையே எது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சட்டமன்ற உறவுகள் இது இருக்குதா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இந்த உறவு வந்து இருக்குது. நிர்வாக உறவுகள் அப்படின்றது இருக்குது, நிதி உறவுகள் அப்படின்றதும் உள்ளது, பொது வகை உறவுகள். ஸோ இது மட்டும்தான் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான இல்லாத உறவு ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுகிறது? ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகாரம் வந்து எப்படி பங்கிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பட்டியல் முறையில் பங்கிடப்படுகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மத்திய அரசு வந்து விதிச்சு வசூலிப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் மாநில மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள். ஸோ இதை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோன்னா சரத்து எண் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ இதுதான் மத்திய மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படும் மற்றும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடக்கூடியது. இருநூத்தி ஒன்று வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு மசோதா இருக்குது, அது வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக அவருடைய பரிசீலனைக்காக அனுப்பி வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பற்றி குறிப்பிடக்கூடியதான் இரநூத்தி ஒன்று. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்து எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, யூனியன் பிரதேசங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதால் விதிக்கக்கூடிய அண்ட் வசூலிக்கப்படக்கூடிய அந்த வரிகளை பற்றி சொல்லக்கூடியது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படின்றது யூனியன் பிரதேசத்தால் விதித்து மாநிலங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதை வந்து வசூலிப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியது சரத்து எண் இருநூத்தி அறுபத்தி எட்டு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, சரத்து இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியத்தை எழுதவும் மற்றும் தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். ஸோ தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. மத்திய மாநில சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நீதித்துறை அதிகாரமானது பகிரப்பட்டுள்ளது. ஸோ மத்திய மாநில சட்டங்களை நடைமுறைப்படுத்த நீதித்துறை அதிகாரம் அப்படின்றது பகிரப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பான ஸ்டேட்மெண்ட். ஒற்றை ஆட்சி முறை இருப்பதால் அனைத்து அதிகாரங்களும் மத்தியில் மட்டுமே உள்ளன. ஸோ எல்லா அதிகாரமும் மத்தியில மட்டுமா இருக்கு? கிடையாது, மத்தியிலையும் இருக்கு, மாநிலத்திலையும் இருக்கு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பா இருக்குது. அண்ட் then மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, மத்திய மாநில அரசு உறவுகளில் ஒருங்கிணைப்பே முக்கிய அம்சம். ஆமா, கரெக்டு தான். ரெண்டு அவங்களுக்கு வந்து அதிகாரங்களை வந்து மத்திய அரசும் பகிர்ந்து கொள்றாங்க, மாநில அரசும் வந்து பகிர்ந்து கொள்றாங்க. ஸோ அங்க வந்து ஒருங்கிணைப்பு அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான அம்சமா வந்து கருதப்படுகிறது. ஸோ மூணாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்குது. நாலாவது ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? பொதுப்பட்டியல் தொடர்பான சட்டத்தின் மீது முரண்பாடு தோன்றுமானால் மத்திய அரசு மாநிலங்கள் சட்டத்தை மாற்ற முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்ற முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு, மாற்ற முடியும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு. ஸோ இது மட்டும் தவறாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய பட்டியலில் உள்ளடக்கியது. ஸோ நம்ம பார்த்தோம் மத்திய பட்டியல், பொது பட்டியல், மாநில பட்டியல் அப்படின்னு ஒவ்வொரு பட்டியலையும் ஒவ்வொரு வகையான துறைகள் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ அதில் மத்திய பட்டியலில் ஸ்டார்டிங்கில் ஒதுக்கப்பட்ட துறைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டை கவனிக்கவும், சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? பாராளுமன்றம் மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ கரெக்டு தான், பாராளுமன்றம் தான் என்ன பண்ணுவாங்க, மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்றது கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன? பொதுப்பட்டியல் மற்றும் மாநில பட்டியலில் இடம் பெறாதவைகளில் பாராளுமன்றமே சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல். ஸோ இதில் இடம் பெறாத பெறாதவைகளில் பாராளுமன்றம் மட்டும்தான் சட்டம் இயற்றக்கூடிய அந்த அதிகாரம் வந்து இருக்குது. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு உண்மை. ஸோ இந்த வீடியோவில் பாலிட்டியில் இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகள் பற்றிய previous year questions வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.